இங்க பாருங்க, இந்த சீலா மீன் சும்மா 1 கிலோ தான் வாங்கினேன். வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி மண்சட்டியில் வச்சோம்னு வச்சுங்களேன், குழம்பு வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கிராமத்து குழம்பு. தேவையான ஆயில், தேவையான கொஞ்சோண்டு வெந்தயம், கடுகு, சீரகம், கொஞ்சம் சோம்பு. நல்லா பொரியட்டும். வெடிக்க வைக்கணும். இது வெடிச்ச பிற்பாடு இது வந்து சின்ன வெங்காயம் இவ்வளவு போதும். கீழே 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை வதங்க விடணுங்க. அப்பதான் பச்சை வாடை பூரா போயிடும். மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான தக்காளி போதும். புளி, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு தேவையானது. இந்த மாதிரி கரைச்சி திக்னஸாக வச்சுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி செவக்கணும். பாருங்க மீன் குழம்பு. கிராமத்து செட்டிநாட்டு மீன் குழம்புங்க. சாப்பிட்டு பாருங்க, பாருங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு வாய் ஊறுதுங்க. நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்டு பாருங்கங்க. சீலா மீன் குழம்ப பாருங்கங்க, எவ்வளோ ஒரு வாசமாக இருக்குன்னு பாருங்க. நல்லா மணக்குது பத்தியலா? மண்சட்டியில் வைக்கிறது கிராமத்து குழம்பு அவ்வளோது ஒரு டேஸ்ட்டுங்க. மீன் போடலைங்க, மீன் போட்டோம்னா தான் அவ்வளோ டேஸ்ட் வரும்.
பாருங்க, சீலா மீன் குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. பிள்ளைங்களுக்கெல்லாம் முள்ளு கிள்ளெல்லாம் இருக்காதுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுங்கங்க. உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க. பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளை வரைக்கும் விரும்பி அழகாக சாப்பிட்லாங்க.
பேசுறதுனா பேசுங்க.
இங்கே பாருங்கங்க, இதாங்க சீலா மீன் குழம்பு. மண்சட்டியில் வைக்கிறது அது ஒரு டேஸ்ட்டுங்க. சூப்பராக இருக்குங்க.
வாங்க சாப்பிட்டு போகலாம்.
வாங்க வாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்கங்க. டேஸ்ட்டை பாருங்க. வாய் ஊறுதாங்க உங்களுக்கெல்லாம்.
மீன் குழம்பு ரெடி.
மீன் குழம்பு ரெடி.